காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மின்சார சட்டமூலம் தொடர்பான விவாதம் இன்று. அனர்த்தங்களால் இதுவரை 24 பேர் உயிரிழப்பு, 10,000 பேர் தொடர்ந்தும் தற்காலிக முகாம்களில் தங்க வைப்பு. 28 மில்லியன் ரூபாய் பெறுமதியான கேரள கஞ்சாவுடன் இருவர் யாழ் நாகர்கோவில் பகுதியில் கைது. இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்தி. பாராளுமன்றம் இன்று காலை 9:30க்கு கூடவுள்ளது. இன்றைய அமர்வில் இலங்கை மின்சார சட்டமூலம் தொடர்பில் இன்று விவாதம் நடைபெறவுள்ளது. மாலை 5 மணிக்கு சட்டமூலம் தொடர்பில் வாக்கெடுப்பு நடத்தப்படவுள்ளதாக பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ஷ தெரிவித்தார். இந்த சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டதன் பின்னர் 1969ஆம் ஆண்டின் 17ஆம் இலக்க இலங்கை மின்சார சபை சட்டம் மற்றும் 2009ஆம் ஆண்டின் 20ஆம் இலக்க இலங்கை மின்சார சபை சட்டம் ஆகியன ரத்து செய்யப்படும். புதிய சட்டமூலத்தினூடாக மின்சார சபை சில பிரிவுகளாக பிரிக்கப்படவுள்ளன. இலங்கை மின்சார சபை தனியொரு நிறுவனமாக தற்போது முன்னெடுக்கும் நடவடிக்கைகள் 6 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு அந்த 6 பிரிவுகளும் நிறுவனங்களாக அமைக்கும் வகையில் இது தயாரிக்கப்பட்டுள்ளது. மின் உற்பத்தி, பரிமாற்றம், விநியோகம், சந்தைப்படுத்தல், வழங்கல் மற்றும் கொள்வனவு ஆகியன 6 பகுதிகளாக. இதனூடாக புதிய போட்டிமிக்க முதலீட்டு சந்தர்ப்பங்களை உருவாக்குவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பாகும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தமக்கு தொலைபேசி மூலம் வாழ்த்து தெரிவித்துள்ளதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வாழ்த்துக்கு நன்றி தெரிவித்துள்ள நரேந்திர மோடி தமது அயல் நாடுகளுக்கு முன்னுரிமை அளிக்கும் தமது கொள்கை பட்டியலில் இலங்கை முக்கியமான பங்காளியாக உள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கைக்கு நம்பகமான ஒரு பங்காளியாக இருப்பதில் இந்தியா பெருமை கொள்வதாகவும் எமது ஒன்றிணைந்த நோக்கங்களின் அனைத்து பரிணாமங்களையும் நனவாக்கி முன்னெடுத்துச் செல்ல எதிர்பார்த்துள்ளதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி தனது எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய தலைவர் திரௌபதி முர்முவால் ராஷ்டிரபதி பவனில் இரவு விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததாக குடியரசுத் தலைவரின் உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அமைச்சர்களின் பதவிக்காலம் நிறைவடைந்துள்ள நிலையில் குறித்த விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். பலத்த மழையினால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 24ஆக அதிகரித்துள்ளது. கடந்த 1ஆம் தேதி முதல் இதுவரையான காலப்பகுதிக்குள் இந்த உயிர்ப்பதிவுகள் பதிவாகியுள்ளதாக தெரிவித்துள்ளன. 14 மாவட்டங்களைச் சேர்ந்த 49,005 பேர் தொடர்ந்து பாதிக்கப்பட்டுள்ளனர். 159 பேர் தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
பலத்த மழையால் 44 வீடுகள் முற்றாகவும் 4477 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. இதேவேளை களு மற்றும் கிங்கங்கைகளின் நீர்மட்டம் தொடர்ந்தும் வெள்ள அபாய மட்டத்திலேயே காணப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் ஏனைய ஆறுகளினதும் அத்தனகலு ஓயாவை அண்மித்த பகுதிகளிலும் ஏற்பட்ட வெள்ளம் தற்போது வழிந்தோடுவதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை 8 மாவட்டங்களின் சில பிரதேச செயலக பிரிவுகளுக்கு பிறப்பிக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. களுத்துறை, இரத்தினபுரி, கொழும்பு, காலி, ஹம்பாந்தோட்டை, கண்டி, கேகாலை, மாத்தறை மாவட்டங்களில் உள்ள பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் மேல் சப்ரகமுவ, மத்திய, தென், வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா மாவட்டங்களிலும் இன்று இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கிழக்கு, ஊவா மாகாணங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
மழையுடனான வானிலை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதித்துள்ளது. தற்போது சில பகுதிகளில் வெள்ள நீர் வடிந்தோடியுள்ள போதிலும் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன.
கடும் மழை காரணமாக நாடளாவிய ரீதியில் 15,000 ஏக்கருக்கும் அதிகமான நெற்செய்கை அழிவடைந்துள்ளதாக விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். மேல் மாகாணத்திலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் நெற்செய்கை அதிகளவில் அழிவடைந்துள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். விவசாய சேவைகள் திணைக்களத்தின் மதிப்பீட்டின் பின்னர் பயிர் சேதங்களுக்கான இழப்பீடுகளை வழங்க நடவடிக்கை எடுப்பதாகவும் விவசாய அமைச்சர் கூறியுள்ளார். இதேவேளை மாத்தறை பிலதுவ பகுதியில் வெள்ளம் குறைவடைந்துள்ள போதிலும் வீடுகளுக்கு பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளதாக செய்தியாளர் குறிப்பிட்டார். பத்தேகம பழைய நகரம் நீரில் மூழ்கியுள்ளதுடன் அருகிலுள்ள பல வீதிகளும் நீரில் மூழ்கியுள்ளன. கிங்கங்கையின் நீர்மட்டம் படிப்படியாக குறைவடைந்துள்ள போதிலும் பத்தேகம மஜுவான பகுதியில் பல வீடுகள் இன்னமும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதுடன் காலி தொடங்குட நகரமும் நீரில் மூழ்கியுள்ளது.
காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் உள்ள பாடசாலைகள் இன்று மீண்டும் திறக்கப்படவுள்ளன. தற்காலிக முகாம்களாக செயற்படும் பாடசாலைகள் திறக்கப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ரத்தினபுரி கல்வி வலயத்துக்குட்பட்ட ரத்தினபுரி, குருவிட்ட மற்றும் அகலியகுட வலயங்களுக்குட்பட்ட அனைத்து பாடசாலைகளுக்கும் இன்று விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. நிவிதிகல வலயத்துக்குட்பட்ட அலப்பாத்த மற்றும் அயகம பிரிவுக்குட்பட்ட அனைத்து பாடசாலைகளும் இன்று மூடப்பட்டுள்ளன. அனைத்து பாடசாலைகளும் இன்று மீண்டும் ஆரம்பமாக உள்ளதாக சப்ரகமுவ மாகாண கல்வி செயலாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை கொடிகாவத்தை மற்றும் கொலன்னாவ கல்வி வலயங்களுக்குட்பட்ட பாடசாலைகள் மற்றும் முகாம்களாக செயற்படும் பாடசாலைகளும் இன்று மூடப்படும் என மேல் மாகாண ஆளுநர் Marshal of the Air Force Roshan Gunathilaka தெரிவித்துள்ளார். மேல் மாகாணத்தின் ஏனைய பாடசாலைகள் வழமை போன்று இன்று இயங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
மழையுடன் கூடிய வானிலை குறைவடைந்துள்ள போதிலும் மக்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். இந்நிலையில் டெங்கு காய்ச்சல் பரவும் அபாயமும் அதிகரித்து வருகின்றது.
நாட்டின் புறநகர் பகுதிகளிலும் மக்கள் செறிந்து வாழும் பகுதிகளிலும் வருடம் முழுவதும் டெங்கு காய்ச்சல் பரவும் அபாயம் நிலவுகின்றது. இந்த நிலையில் நாட்டில் மே மாதத்தில் மாத்திரம் 2208 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். டெங்கு காய்ச்சலை ஆரம்பத்திலேயே கண்டறிந்து முறையான சிகிச்சையை பெற்றுக்கொள்வதன் மூலம் ஆபத்தான நிலையை குறைத்துக் கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. டெங்கு நுளம்புகள் பரவக்கூடிய இடங்களை அடையாளம் கண்டு அந்த பகுதிகளில் புகை விசிறல் செயற்பாட்டை ஆரம்பித்துள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. கடும் மழையுடனான வானிலையால் டெங்கு காய்ச்சல் மீண்டும் அதிகரிக்கலாம் என சுகாதார அமைச்சு எச்சரித்துள்ளது. வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்களுக்கு தேவையான சிகிச்சைகளை வழங்க 25 மருத்துவ குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. மேலும் வெள்ளம் வழிந்தோடும் நிலையில் எலிக்காய்ச்சல் பரவும் அபாயமும் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி விஸ்வமடு பகுதி விவசாயிகள் மழை காரணமாக தர்பூசணி செய்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக கவலை வெளியிடுகின்றனர். கிளிநொச்சி விஸ்வமடு தொட்டியடி பகுதியில் விவசாயிகள் இம்முறை தர்பூசணி செய்கையை முன்னெடுத்திருந்தனர். இந்த நிலையில் கடந்த சில தினங்களாக பெய்து வந்த கனமழை காரணமாக தங்களின் தர்பூசணி செய்கை அழிவடைந்துள்ளதாக விவசாயிகள் கவலை வெளியிடுகின்றனர். இதனால் தாம் பாரிய அளவில் நஷ்டத்தை எதிர்நோக்கியுள்ளதாகவும் விவசாயிகள் குறிப்பிட்டுள்ளனர்.
தொடர் மழை காரணமாக நாங்கள் ஒரு காயம் ஆயாமே அப்படியே கையை விட்டுட்டோம். அதால் அப்படியே விட்டுட்டோம். இப்போ 4000 கிலோண்டா நார்மலாக 70 ரூபா பார்த்தாப்படி 2,80,000 ரூபா விவசாயிக்கு அப்படி நாங்கள் செய்த விவசாயத்தில் நட்டம். இந்த ஈடு செய்கிறென்றால் நாங்கள் தண்ணி வந்து இப்போ பம்ப் ஹவுஸ்லேருந்து தண்ணி எடுக்கிறோண்டாலும் ஒரு தண்ணிக்கு 2500 ரூபாட்டி தான் எடுக்கிறோம். நாங்கள் இதிலேருந்து மீளவே இயலாது. எங்களுக்கு இதில் கையால் காசு போன வழியே ஒரு பிரயோசனமும் இல்லை. இப்போ தண்ணி கூடி எங்களுக்கு ஒரு மானியத்தில் கிடைக்குமா இருந்தால் சரி, ஒரு கொஞ்சம் நட்டம் தான் போகும்.
யாழ் நாகர்கோவில் பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட ரோந்து நடவடிக்கையில் 70 கிலோகிராம் கேரள கஞ்சாவுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று முன்னெடுக்கப்பட்ட ரோந்து நடவடிக்கையின் போது டிங்கி படகொன்றிலிருந்து கேரள கஞ்சா தொகை கைப்பற்றப்பட்டதாக கடற்படை தெரிவித்துள்ளது. டிங்கி படகிலிருந்து 31 பொதிகளில் பொதியிடப்பட்ட நிலையில் கேரள கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்ட கேரள கஞ்சாவின் பெறுமதி 28 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகம் என மதிப்பிடப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட இரண்டு சந்தேக நபர்களும் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக மருதங்கேணி போலீஸ் நிலையத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் நேற்று விசேட நிகழ்வொன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
தடவை ஓம் மந்திரம்.
யாழ் இந்திய துணை தூதரகத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் பண்ணையில் இந்த நிகழ்வு நேற்று நடைபெற்றது. யோகா பயிற்சியினால் அடையக்கூடிய நன்மைகள் மற்றும் யோகா கலையை வளர்க்கும் நோக்கத்தோடு இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. குறித்த நிகழ்வின் யாழ் இந்திய துணை தூதுவர் சாய்முரளி, யாழ் இந்திய துணை தூதரக அதிகாரிகள், யோகா ஆர்வலர்கள் பலர் கலந்து கொண்டிருந்தனர். ஆஸ்திரேலியாவில் வசிக்கும் இலங்கையின் மிக பிரபலமான விளையாட்டு வைத்திய நிபுணர் பேராசிரியர் சிறி கன்னங்கரா காலமானார். ஹொரணையில் பிறந்த அன்னார் 1977ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியாவுக்கு குடிபெயர்ந்தார். விளையாட்டு மருத்துவத்தில் சர்வதேச புகழ்பெற்ற அவர் பார்சிலோனா மற்றும் அண்டார்டோ ஒலிம்பிக் விளையாட்டு வைத்திய நிபுணராகவும் பணியாற்றியுள்ளார். முத்தையா முரளிதரனின் பந்துவீச்சு தொடர்பில் சந்தேகம் எழுப்பப்பட்ட போது அவர் சார்பில் அன்னார் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார். சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. பிரித்தானியாவின் மூன்றாம் சார்ல்ஸ் மன்னரின் உருவப்படத்தினை கொண்டு புதிய நாணயத்தாள்கள் புழக்கத்துக்கு வந்துள்ளன. பழைய நாணயத்தாள்கள் மற்றும் சேதமடைந்த நாணயத்தாள்களை புதுப்பிக்கும் வகையில் the New Bank of England இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தியுள்ளது. பிரித்தானியாவின் 1960ஆம் ஆண்டுகளில் ராணி எலிசபெத்தின் உருவப்படத்தினை கொண்ட நாணயத்தாளே முதன் முதலில் அச்சிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரைத் தொடர்ந்து இரண்டாவதாக மூன்றாம் சார்ல்ஸ் மன்னரின் உருவப்படம் அச்சிடப்பட்ட நாணயத்தாளே வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் மறைந்த எலிசபெத்தின் உருவப்படம் அச்சிடப்பட்ட நாணயத்தாள்களும் தற்போது பயன்படுத்தப்படும் எனவும் சர்வதேச செய்திகள் குறிப்பிடுகின்றன. போயிங் நிறுவனம் ஸ்டார்லைன் விண்கலத்தை வடிவமைத்துள்ளது. இந்த விண்கலத்தில் நாசா விண்வெளி வீரர் புட்ச் வில்மோர், விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் ஆகியோர் விண்வெளிக்கு செல்லவுள்ளனர். இந்தியாவைச் சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் இதற்கு முன்னர் இரு தடவைகள் விண்வெளிக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். ஏற்கனவே தொழில்நுட்ப கோளாறு காரணமாக போயிங் ஸ்டார்லைன் விண்கலத்தின் பயணம் தடைப்பட்டிருந்தது. தொழில்நுட்ப கோளாறு சரி செய்யப்பட்ட நிலையில் நேற்றிரவு புறப்பட்டுள்ளது. 25 மணித்தியால பயணத்துக்கு பின்னர் இன்று அவர்கள் விண்வெளியை அடைவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாக சர்வதேச செய்திகள் குறிப்பிட்டுள்ளன. சுமார் ஒரு வாரமளவில் விண்வெளியில் தங்கி ஆய்வுகளை மேற்கொண்டு ஜூலை 14ஆம் தேதி இவர்கள் பூமிக்கு வரவுள்ளனர். காசாவில் உள்ள அல் அக்ஸா வைத்தியசாலையின் அதிக அளவிலான நோயாளிகள் சிகிச்சை பெற்று வருவதாக சர்வதேச செய்திகள் குறிப்பிட்டுள்ளன.
சிறுவர்கள், பெண்கள் உள்ளிட்ட பலர் காசாவின் அல்-அக்ஸா வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளதாகவும் ஐநா குறிப்பிட்டுள்ளது. கடந்த 24 மணித்தியாலங்களில் காசாவில் சுமார் 36 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 115 பேர் காயமடைந்துள்ளதாகவும் காசா சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அக்டோபர் 7ஆம் தேதி காசா மீதான இஸ்ரேலின் போரில் தற்போது வரை 36,586 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 83,074 பேர் காயமடைந்துள்ளனர். ஹமாஸின் தாக்குதலால் இஸ்ரேலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 1139 ஆகும். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.